நீங்க எந்த தரிசனமும் செய்ய வேண்டாம். அது மட்டும் அந்த விளக்கு ஒரு 7 நாட்களுக்கு அந்த தீட்டிலிருந்து நீங்க வெளியில வந்ததுக்கு அப்புறம் பிரார்த்தனைகளை வலிமையா வைக்கலாம். சார் நாங்க வர முடியல, எங்க சொந்தக்காரங்க சென்னையில் இருக்காங்க, மயிலாடுதுறையில் இருக்காங்க, மதுரையில் இருக்காங்க, ஏதோ ஒரு இடத்துல இருக்காங்க, இங்க வர முடியல அப்படின்னா நான் பக்தி இன்ஃபினிட்டி சேனல்ல ஒரு 3 நாளைக்கு முன்னாடி என்னோட இன்டர்வியூ வந்திருக்கும். நீங்க எல்லாம் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். வராகியை பத்தி பேசியிருக்கேன். அதுல என்ன சொல்லியிருக்கிறேன்னா, டெய்லியும் உங்க வீட்டில் ஒரு ஒரு மஞ்சள் கொம்பு உங்க பிரார்த்தனை வச்சு சேகரிச்சுக்கிட்டே வாங்க. அந்த 48 நாள் பிரார்த்தனை வரும்போது, அந்த சேகரிச்சுக்கிட்டே வரும்போது உங்க எண்ணங்கள் நிறைவேறுவதற்கு நிச்சயமாக அம்பாள் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அதுல மாற்றமே இல்லை. பாருங்க, வெளிச்சம் வந்துருச்சு. அதனால நிச்சயமா உங்களுக்கு அது நடக்கும். இன்னைக்கு யாரெல்லாம் மஞ்சள் கொம்பு வாங்கி வந்து மாலை சேர்த்துறீங்களோ அவங்களுக்கு எல்லாமே வெற்றி. மாலை நான் வாங்கிட்டு வரல சாமி, உளப்பூர்வமா அன்போட நீங்க வாராகி முன்னாடி நின்னாலே போதும். எல்லாருக்கும் மேல வந்து கும்பிடணும், பக்கத்துல வந்து கும்பிடணும்னு ஆசை இருக்கும். ஆனா ஒரே ஒரு சூட்சமத்தை சொல்லித்தரேன். யாரெல்லாம் தூரமா தள்ளி நிக்கிறீங்களோ அங்கதான் அம்பாளுக்கு நல்லா தெரியும். தூரமா இருக்கிறவங்களுக்கு அம்பாளுக்கு நல்லா தெரியும். அது மட்டும் மைண்ட்ல வச்சுங்க. அதனால பக்கத்துல வர முடியல, அம்பாளை வந்து பக்கத்துல நின்று கும்பிட முடியலன்னு நீங்க கவலைப்பட வேண்டாம். நீங்க இங்க வந்துட்டீங்க, இந்த மண்ணை மிதிச்சிட்டீங்கனாலே அம்பாளுடைய ஆசீர்வாதம் சூப்பரா இருக்கும். இது வந்து அம்பாளுடைய கோயிலுடைய ஆற்றல் சக்தி எல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். 10 நாள் வேணும். இதை கஷ்டப்பட்டு ரொம்ப சிரத்தை எடுத்து 100 ரூபாய் கஷ்டம். எவ்வளவுக்கு? 100 ரூபாய்க்கு கஷ்டம். அப்படிப்பட்ட வறுமையிலே வாழ்ந்து கொண்டிருந்த சக்திவேல் சுவாமிகளை தேர்ந்தெடுத்து இந்த கோயிலை கட்ட வச்சு இந்த இடத்தை கஷ்டப்பட்டு வாங்கி, ரொம்ப இல்ல வெறும் 10 சென்ட் தான், இந்த இடத்தை கஷ்டப்பட்டு வாங்கி பிரதிஷ்டை பண்றதுக்கும் கூட பொருளாதாரம் இல்லாத நிலையில் இந்த பிரதிஷ்டை நடந்ததுக்கு அப்புறம் பக்த கோடிகளும் மெய்யன்பர்களும் அன்னாரை போன்ற பெரிய நல்ல உள்ளம் கொண்டவர்களும் நிறைய கோபால் அண்ணன் நிறைய உதவி செஞ்சிருப்பீங்க. எல்லாத்து பேரும் இங்க சொல்ல முடியாது, ஆனா எல்லாருக்குமே இங்க கடமை இருக்கு, செஞ்சிருக்கீங்க. உங்க தாய் வீட்டுக்கு உங்க அம்மாவுக்கு நீங்க ஏதாவது ஒண்ணு செஞ்சீங்கன்னா மனசு எவ்வளவு பூரிப்படையுமோ அந்த அடிப்படையில தான் எல்லாரும் வந்து இங்க செஞ்சிருக்காங்க. அப்படி எல்லாத்துடைய ஒத்துழைப்புலையும் இப்படிப்பட்ட ஏழையை தேர்ந்தெடுத்து நான் குபேர வாராகியாக அமர்ந்திருக்கிறேன் என்று இங்கே அம்பாள் அமர்ந்திருக்கிறார். யோசிச்சு பாருங்க. அப்ப எல்லாருக்குமே வாழ்க்கையில் நிச்சயமாக பொருளாதாரம் தேவை.